ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து என்னோடய மாடி தோட்டம். பார்த்துக்கோங்க, அவ்வளோதான் இருக்குது. பரவாயில்ல, ஏதோ வளர்த்துட்டேன். பாருங்கள், கத்திரிக்காய் கன்று வச்சேன், பூ போட்டுருச்சு. ஆனால் ஒரே தொட்டியில் தான் வச்சுருக்கேன். காலிஃப்ளவர் இருக்குது, இன்னும் பூ பூக்க ஆரம்பிக்கலை. அடுத்து காலிஃப்ளவர் வச்சுருக்கேன், செம்மையாக பூ பூத்துருக்கு பாருங்கள். இன்னும் வெளியில் வராமல் இருக்காங்க, வெளியில் வரட்டும் பார்த்து அதுக்கப்புறம் வீடியோ போடுறேன். இது கத்திரிக்காய், முள் கத்திரிக்காய்னு சொல்லுவாங்க. அந்த 2 கத்திரிக்காய் போட்டிருக்கு. ஏதோ மழைக்கு கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் காய் போட ஆரம்பிச்சிருச்சு. இது தக்காளி, நாட்டு தக்காளிங்க. இப்போ தான் வச்சேன், விதை போட்டேன், நல்லா வருது. இது முல்லைப்பூ பாருங்க, நல்லா சூப்பராக தளிர். இது பிச்சி, சூப்பராக தளிர் விட்டுருக்குங்க மழைக்கு. இங்கே பாருங்கள், ஏகப்பட்ட தளிர் போகுது. இந்த பலகை அதுக்கு தான் வச்சுருக்கேன், அதிலே போட்டோம்னு. இது காலிஃப்ளவர், அதில் குடமிளகா இருக்குது. அங்கே பாருங்கள், ஒரு மிளகா போட்டிருக்கா, குடமிளகா. இது வாட்டர் ஆப்பிள். இது எப்படி வளர்க்குறேன்னு தெரியல. இப்போ தான் இலையை கிள்ளி விட்ருக்கேன். வருமான்னு பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேன். இது ட்ராகனுங்க. ஐயோ, இதுக்கு ஏதாவது மருந்து இருந்தால் தயவு செய்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் எவ்வளவு தான் நல்லா வருது, தளிர் விடுது, திருப்பி இதே மாதிரி ஆயிடுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன செய்கிறதுன்னு தெரியல. இதுக்கு ஏதாவது வழி சொல்லிடுங்க. தண்ணி அதிகம் தேவைப்படாதா என்னன்னு எனக்கு தெரியல. வந்துட்டு வந்துட்டு காஞ்சு போயிடுது. இது உருளைக்கிழங்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த குச்சி வந்து ரோஸோட ஒரு தண்டு. அன்னைக்கு குச்சி உடஞ்சிருச்சுன்னு சொல்லி வேஸ்ட்டாக கீழே போட மனசு இல்லாமல் இதை வந்து சும்மா குச்சியை ஊண்டி வச்சேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி தளிர் விட்ருக்குன்னு. எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. சரி நல்லா வருது அப்படின்ட்டு சரி பார்ப்போம் அப்படின்ட்டு வச்சுருக்கேன். இந்த ரோஸோடைய இதுதான். பாருங்கள், இந்த தடவை எத்தனை மொட்டு விட்ருக்காங்கன்னு. இந்த ஒரு மொட்டு, இந்த ஒரு மொட்டு, இந்த ஒரு மொட்டு, இங்கே ஒன்று, இங்கே பாருங்கள் பெருசு ஒன்று விட்ருக்காங்க. அப்புறம் ஃபுல்லாக அழகாக தளிர் விடுது. மழைக்கு நல்லா வருதுங்க அந்த வாட்டி. இது மல்பெரி.
ஃப்ரெண்ட்ஸ், இது திராட்சை கன்றுன்னு நினச்சி வாங்கி வச்சு கடைசியில் மல்பெரி. ஓகே, பரவாயில்ல, நல்லபடியாக வளர்ப்போன்னு வளர்த்துட்டேன். அதில் பாருங்கள், ஒரு பூ போட்டாங்க. இந்த இருக்காருங்க. ஐயையோ, எங்களை பிரிக்க முடியல பூவை பார்த்த உடனே. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் வளர்ச்சிகள் நிறைய இருக்கிறது. எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு நான் திருப்பி வீடியோ போடுறேன். என்னோடய சின்ன மாடி தோட்டம் இன்னும் வளர்க்கணும்னு நிறைய ஆசை இருக்குது. மண் என்னால் மாடிக்கு ஏற்றிட்டு வர முடியல. அதான் தம்பி கொஞ்சம் பெரிய பையனானோடனே எடுத்துகிட்டு வருவோன்ட்டு வச்சுருக்கேன்.